அன்புள்ள கொண்டரங்கி தனசேகர் யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களை, நாடு செல்லக்கூடிய நிலையில் இந்த வீடியோவில் நிறைய பேர் கேட்குறது என்னன்னா, குறிப்பாக இந்த வருடம் அதிகமான விபத்துகள், கூட்ட நெரிசல், பலிகள், மரணம் அதிகமாக போயிட்டுருக்கு, இதுக்கு ஏதாவது காரணம் இருக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. இதுக்கு வந்து முழுமையாக வந்து அவருடைய சுயஜாதகம் ஒரு காரணம் முழுமை. ஆனால் அது போக சில உலகியல் ஜோதிட அடிப்படையிலையும் சில காரகங்கள் அப்பப்போ நமக்கு வேலை செய்யும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பல இடங்களில் விபத்துகள் நிறைய நியூஸஸ் நம்ம பார்த்துட்டோம். அதை வந்து கேட்கவே முடியாத அளவுக்கு விமான விபத்தாக இருக்கட்டும், ட்ரெயின் விபத்தாக இருக்கட்டும், கூட்ட நெரிசல், பலிகள் எல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. நம்ம இதை பற்றி விஸ்வாச வருடம் பஞ்சாங்க பலன்களையும் சொல்லிக்கிறோம், அதே மாதிரி சனிப்பயிற்சி பலன்களையும் சொல்லியிருக்கிறோம். திரும்பவும் அதே தான் சொல்கிறேன். எப்போவுமே இந்த குரு இந்த குருவுக்கு திரிகோணத்தில் ராகு இருக்கக்கூடிய காலகட்டம் கோவில் கல்விக்கூடங்களில் அதிகமான பலிகள் நடந்துக்கிட்டே இருக்கும். கான்ட்ராஸ்டான பிரச்சனைகள், அதாவது வந்து கேட்கவே முடியாது அந்த அளவுக்கான பிரச்சனைகள் நமக்கு இங்கே இடத்துல வந்துக்கிட்டே இருக்கும். எங்கே கோவில்லையும், அதுக்கப்புறம் கல்விக்கூடம், கல்லூரி, கல்லூரி வளாகம்னு எடுத்துக்கலாம். இங்கெல்லாம் வந்து பாலியல் ரீதியான பிரச்சனைகளாக இருக்கலாம், இல்லை கோயில் எடுத்தாலும் பாலியல் ரீதியான பிரச்சனைகளாக இருக்கலாம். இப்போது சமீபத்தில் கூட வந்து கர்நாடகாவில் ஒரு இடத்துல அது பிரச்சனைகளை இப்போ இங்கே ரொம்ப நாள் கழித்து இப்போ திடீர்னு கண்டுபிடிச்சி போயிட்டுருக்கு. இந்த மாதிரி பழைய வீடியோக்களோட உதாரணங்கள் நான் இப்போ போடுறதுக்கும் டைம் இல்லை. ஏன்னா வந்து அவ்வளோ விஷயங்களை சொல்லிக்கிறோம். நீங்கள் அந்த ப என்னுடைய ப சேனலில் போய் பழைய வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா விவரம் புரியும். அப்போது அந்த கரெக்டாக அந்த சிங்க் ஆகிட்டு இருக்கிறதா இப்போ சொல்கிறோம். தொடர்பு ஆகிட்டு இருக்குது, அதிகமான துர்மரணங்கள் நிகழ்ந்துக்கிட்டு இருக்குது, நாட்டுக்குள்ளே வந்து இதை நினச்சி ஒரு பய உணர்வு அப்படிங்கிறது போயிட்டு இருக்குது. அப்போது இந்த குருவுக்கு திரிகோணத்தில் ராகு இருக்கக்கூடிய காலகட்டம் தான் கும்பகோணம் தீ விபத்து. இந்த கூட்டு பலிகளுக்கு மிக முக்கியத்துவமாக குரு ராகு வேலை செய்யும். இதுவும் இந்த காலகட்டத்தில் வந்திருக்குங்களா? ஒன்று ஒன்று குரு ராகு திரிகோணம். ரெண்டாவது இந்த செவ்வாய் ராகு செவ்வாய் கேது, செவ்வாய் ராகு கேது இணைவு வரணும். செவ்வாய் கேது இணைவு, செவ்வாய் ராகு அப்படிங்கிற செவ்வாய் பார்வை இதுவும் வந்திருக்கு. அடுத்தது செவ்வாயினுடைய எட்டாவது பார்வை சனி செவ்வாய் தொடர்பு சொல்கிறோம். அப்போ செவ்வாயினுடைய எட்டா இனி அடுத்த ஒரு மாசத்துல பார்த்தீங்கன்னா கன்னிக்கு செவ்வாய் பயிற்சி ஆகிடுவார். அப்போ சமசப்தமாக நாம் திருக்கணித பிரகாரம் தான் நம்ம பேசுகிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரே காலகட்டத்தில் இப்போ நம்ம நடக்கிற காலகட்டத்தில் ஒன்று இருந்தாலே ஒரு பிரச்சனை வரும். குரு ராகு சேர்க்கையும் பிரச்சனை கொடுக்கும், செவ்வாய் ராகு செவ்வாய் கேதுக்கு பிரச்ச இருந்தாலும் பிரச்சனை கொடுக்கும். அதுபோக சனி செவ்வாய் தொடர்பும் பிரச்சனை வரும்.
இந்த மூணுமே ஒன்றா இருக்கிறப்போ நீங்கள் யோசனை பண்ணுங்க. அப்போது எந்த எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு சேஃப் இல்லாமல் இருக்கும். நீர்நிலைகள் போனாலும் சரி, கல்விக்கூடங்கள் நடந்தாலும் சரி, எது எடுத்தாலும் வந்து பாலை இடிஞ்சு விழியும் உழையும். அதாவது ஒரு நம்பிக்கையாக ஒரு இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வர்றதுக்கு ஏற்ற மாதிரியான கிரகநிலைகள் இல்லை. அப்போ ஓரளவுக்காவது எப்போ சார் வெளியே வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அக்டோபர்லேருந்து எதிர்பார்க்கலாம். ஏன் அப்படின்னா ஒரு இந்த மூணில் ஒன்று விலகுதுன்னு எடுத்துக்கலாம். என்ன காரணம்னா செவ்வாய் வந்து துலாமத்துக்கு பயிற்சி ஆகிடுவார். அப்போ தான் வந்து இந்த செவ்வாய் வந்து ராகு கேது இருந்து விலகிறது, சனியுடைய பார்வையிலிருந்து விலகி கரெக்டாக பார்த்தீங்கன்னா வருது. அப்போ வந்து குரு ராகு மட்டும்தான் இருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கில் குரு ராகு, செவ்வாய் ராகு கேது, சனி செவ்வாய் இதெல்லாம் இருக்கும்போது இது இந்த இந்த காலகட்டத்துக்குள்ளே நமக்கு போர் அபாயங்கள் வந்துருச்சு. உலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இஸ்ரேல் காசா பிரச்சனைங்க, அதே மாதிரி இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனைங்க, இஸ்ரேல் ஈரான் பிரச்சனைங்க, நாட்டுக்கு இடையில பொருளாதார பிரச்சனைகள், தடைகள் போடுற அப்படிங்கிறது, இந்த குரு ராகு உடைய கணக்கெல்லாம் வந்துன்னா ஷேர் மார்க்கெட்டில் பெரிய கிளாஷ் ஆகிறது, நமக்கு மேலே பொருளாதாரம் தடைகள்லாம் வந்து விதிக்கிறேன்னு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா. இதையெல்லாம் கூட வேறு வகையில் வந்து நமக்கு அழுத்தம் கொடுக்கறது, அதீதமான வரிகள் கட்டுற மாதிரி போகிறது. இது வந்து எப்படி எடுத்துக்கணும், எக்கனாமிக்கலாக வரக்கூடிய ஒரு தொந்தரவு அப்படிங்கிறது இந்த குரு ராகு தரும். இந்த சனி செவ்வாய் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கொடூரமான விபத்துகள் மூலியமாக பட்டாசு ஆலை வெடிக்கிறது, ரசாயன ஆலைகள் வெடித்து பார்த்திங்கன்னா பிரச்சனை வர்றது, விஷவாயு பாதிப்புகளால் நமக்கு பிரச்சனை வர்றதுக்கு இந்த செவ்வாய் சனி ராகு உடைய கணக்குகள்லாம் வேலை செய்யும். அப்போ இப்படி வந்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா கூட்டு பலிகள், கூட்டு மரணங்களுக்கு ஏற்ற அமைப்புகளை இப்போ சமீபத்துக்கு இருக்கக்கூடிய கிரகநிலைகள் காட்டுறது. அப்போ இதெல்லாம் இருக்கும்போது ஒரு தனிநபர் ஜாதத்துக்குள்ளேயும் மாரக பாதக திசாக்கள் நடக்கும் பொழுது, சரிங்களா, வயதானவர்களுக்கு மாரக பாதக திசாக்கள் நடக்குது, இளமையாக இருந்தாலும் சரி, டக்குன்னு என்ன ஆயிடுறாங்க, இறப்புகள் நடந்துருது வீட்டில். அப்போது இது வந்து நிறைய பேர்த்துக்கு ஒரு பெரிய ஒரு இழப்புகளாகவும் வீட்டில் கண்டிப்பாக இது பேசப்படுற மாதிரி தான் இருக்கும். அப்போ இதை இதை நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இது இந்த மாதிரி ரொம்ப கூட்டு பலிகள், ரொம்ப கொடூரமான நிகழ்வுகளை சுட்டி காட்டக்கூடிய இதே அமைப்புக்குள்ளே ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் இந்த இம்பேக்ட், இந்த guru rahu serkai, இந்த செவ்வாய் ராகு செவ்வாய்க்கு எது கன்ஜெக்ஷன் பார்வை, இந்த சனி செவ்வாவுடைய பார்வை, இது எல்லாமே சுய ஜாதகத்துக்குள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் இது எப்படி ஆகும், மேட்ச் ஆகும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ஓரளவுக்கு இருக்கிறவங்க இந்த இதை க கன்ஜெக்ட் ஆகிறப்ப என்ன ஆகும், உடம்பு தடுமாறும், உடம்பு தடுமாறும், போய் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருவோம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் பிரச்சனை உள்ள ஒரு ஜாதகமாக இருக்குது அப்படின்னா அது தீவிர சிகிச்சைக்கு போகுது, இல்லை அவருக்கு டைமே கொஞ்சம் சரியில்லைன்னா அவர் இறப்புக்கு சமமான கண்டங்களை வாங்குகிறார். இது நார்மலான இடத்துக்கு நம்ம பேசுகிறோம். கிரிட்டிக்கலான இடம்ங்கிறது நம்ம கூட்ட நெரிசலில் போய் சிக்கிக்கிறது, குறிப்பாக வந்து இந்த கோவிலில் போயிட்டு தான் அதிகமான பிரச்சனைகள் நடக்கும். கோவில் விழாக்களை முடிஞ்ச வரைக்கும் இந்த குரு ராகுவுடைய இந்த கன்ஜெக்டிவ் இருக்குது, அடுத்த ஒரு எட்டு மாதத்துக்கெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் இந்த மாதிரி கிரிட்டிக்கலாக இந்த செவ்வாய் சனியுடைய காம்பினேஷன். ஆனால் அடுத்தது வருது செவ்வாய் சனி சமசப்தமாக பார்க்குறாங்க. இப்போ இதுக்கு செவ்வாய்க்கு எட்டில் செவ்வாய் பார்வை எட்டில் விழுகிறதுக்கு இப்படின்னா சனி செவ்வாவுடைய சம்பந்தம் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு Ulakiyal jothida கணக்குகள்லாம் அப்பப்போ ஏதாவது சின்ன சின்ன பாதிப்புகளை கொடுக்கும். ஆனால் இந்த முறை பார்த்திங்கன்னா நிறையா பேருடைய குடும்பத்துலேயும் சரி, வந்து தனிப்பட்ட ப பாதிப்புகளும் சரி, கூட்டு பலிகளாக ரொம்ப வந்து ஒரு சென்சிட்டிவான டாப்பிக்கெல்லாம் கொடுக்குது. அப்போ பார்த்திங்கன்னா இப்போ வந்து கல்லூரி மாணவர் மாணவி திடீர்னு பார்த்திங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை ஏற்பட்டு பார்த்திங்கன்னா கொலை பண்ணுறது, இல்லை அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்திங்கன்னா அந்த வளாகத்துக்குள்ளே ஒரு பாலியல் ரீதியான பிரச்சனைகள் நடக்கிறது, ஆசிரியர் மாணவர் இப்படிங்கிற கணக்கு, இது வந்து ஒரு பேசவே முடியாத அளவுக்கு ரொம்ப வெட்கக்கேடாக, ரொம்ப தகாத ஒரு விஷயமாக, ஒரு துர்மரணமாக, பலிகளாக இது கொண்டு போய் நிற்க வச்சுட்டே இருக்குது. இது கடந்த ஒரு நாலஞ்சு மாதமாக நம்ம கேட்டுக்கிட்டு வர்றோம், இனியும் கேட்கறதுக்கு ரெடி பண்ணுது ஒன்று. அடுத்ததாக கோவில் விஷயங்களை தான், இந்த கல்வியை தாண்டி கோவில் விஷயங்களை எடுத்துக்கணும். அங்கேயும் இதே மாதிரி மேற்கொண்டு சொல்கிற எல்லா விஷயங்களும் இங்கேயும் நடக்கும். கோவில்லையே பாலியல் பலாத்காரமும் நடக்கக்கூடிய காலகட்டம் தாங்க. இங்கே வந்து நாம் அதெல்லாம் ஒன்றும் பேசவே முடியாது. ஏன்னா அது நம்ம தமிழ்நாட்டை மட்டும் பார்க்கக்கூடாது, இந்தியா ஃபுல்லாக பார்க்கணும். இங்கேயும் வந்து ஒரு தப்பாக எல்லாம் நடக்கும். பார்த்திங்கன்னா அந்த கோவிலில் வேலை செய்கிறவங்களே, இல்லை கோவிலில் வந்து ரொம்ப பிரதானமாக இருக்கிறவங்க, அது தலைமையாக இருக்கிறவங்க, அவங்களே இந்த மாதிரி கேடுகட்ட காரியங்கள்லாம் பண்ணுவாங்க. அப்போது ஊழல் இந்த மாதிரி விஷயங்கள் இதுக்குள்ளெல்லாம் வருமானா அது வந்து கூட பரவாயில்லன்னு சொல்லிக்கலாம். ஆனால் இதெல்லாம் தான் ரொம்ப கொடுமையாக போயிட்டுருக்கும். அப்போது புரிஞ்சுக்கணும் இந்த காலகட்டம் ஏன் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுக்கு நாம் இந்த பதிலை கொடுக்குறோம். மூணு விஷயங்களும் இருக்கிறதுனால நம்மளால் வந்து இது கொஞ்சம் தினமும் வந்து மீடியாவில் நியூஸஸ் கேட்டுகிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. இது வந்து கொஞ்சம் தவிர்க்கணும் அப்படின்னா செவ்வாய் துலாம் ராசிக்கு வரும்பொழுது தான் தவிர்க்க முடியும். அப்போ எப்படி இருந்தாலும் குறைந்தது ஒரு ரெண்டரை மாதங்களுக்கு அப்புறமாகத்தான் நாம் வந்து பேசவே முடியும். இப்போ வந்து அப்படி எதுவும் இல்லை. அடுத்த ஒரு இரண்டரை மூன்று மாதங்களுக்கு இப்போ ரொட்டீனாக நடக்கிற விஷயங்க நடந்துட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அவங்கவுங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வ வழிபாடுகள் எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணுங்க. இன்னும் மீண்டும் நாடு செல்லக்கூடிய நிலையில் வேறு ஏதாவது புதுசாக ஏதாவது இது விஷயம் வருதுன்னா அப்படின்னா சொல்கிறோம். ஏன்னா ஏற்கனவே நிறையா பேசிட்டோம் அந்த நாடு செல்லும் நிலையில் என்னென்ன பிரச்சனைகள் வருது அப்படின்னு. இப்போ அந்த போக்கை சொல்கிறோம். ஏன் அப்படிங்கிறது நிறையா வந்து கேட்கறதுனால இந்த வீடியோவை போட்டிருக்கிறேன். இது உங்களுக்கு உபயோகமாக தான் இருக்கும். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி. நம சிவாய்.